ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தாக்கு அருள் வந்து சும்மா அருள் வாக்கு சொல்ல போறாங்க. சேது, தமிழ்ச்செல்வி, ராஜாங்க 3 பேரும் காட்டுக்குள்ள போய் அந்த மருந்து எடுத்துட்டு ஊருக்குள்ள திரும்புறாங்க. 3 பேர்த்தையும் பார்த்தது ஊர் மக்கள்ல இருந்து ஊர் பெரியவர்ல இருந்து எல்லாரும் சட்டுன்னு காலில் விழுந்துறாங்க. எல்லாரும் காலில் விழுகிறத பார்த்துட்டு இங்க ராஜாங்க, தமிழ், சேது 3 பேர்த்துக்கும் என்ன பேசுறேன்னே தெரியல. ஐயோ பெரியவரே என்ன பண்றீங்க, எல்லாரும் எந்திரிங்க, எதுக்கு இப்படி காலில் விழுகிறீங்க, எல்லாரும் முதல்ல எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், தாயி இப்ப எங்க கண்ணுக்கு நீ குலதெய்வமா தெரியுறதாயி, இந்த மருந்தை எத்தனையோ பேர் நூத்துக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடில இருந்து எங்க முப்பாட்டங்காலத்துல இருந்து எல்லாருமே இந்த மருந்தை எடுக்க போறேன்னு சொல்லி உசுரை கொடுத்தவங்க தான் மிச்சமே தவிர காட்டுக்குள்ள போய் இந்த மருந்தை எடுத்துட்டு வந்ததா சரித்திரமே கிடையாதாயி. அப்பனை காப்பாத்துறேன், பெத்தவங்களை காப்பாத்துறேன், பிள்ளைய காப்பாத்துறேன், எத்தனையோ பேர் அவங்க கூட பிறந்தவங்களை காப்பாத்துறேன்னு சொல்லி அந்த மருந்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி காட்டுக்குள்ள போயிருக்காங்க. காட்டுக்குள்ள போனவங்க திரும்பி வரவே மாட்டாங்க. அந்த வண்டு கடிப்பட்டு காட்டுக்குள்ளேயே செத்து போயிருவாங்க. மதிமயங்கி காட்டுக்குள்ள பைத்தியமா தெரிஞ்சிருக்காங்க. பாதை தெரியாம காட்டுக்குள்ளேயே தொலைஞ்சு போனவங்க இருக்காங்க. ஆனா யாருமே காட்டுக்குள்ள போய் இந்த மருந்தை எடுத்துட்டே வந்ததில்லை. ஆனா நீங்க போய் எடுத்துட்டு வந்துட்டீங்களே, எங்க கண்ணுக்கு நீங்க குலதெய்வமா தான் தெரியுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் தமிழ், சேது, ராஜாங்க 3 பேர்த்தையும் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களால முடிஞ்சதை நாங்க பண்ணிருக்கோம், இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ சொல்லிடுறேன். இல்லதாயி, உங்க உசுர பணைய வச்சு நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க, இது எங்களை பொறுத்தளவு பெரிய விஷயம்தான், எங்க கண்ணுக்கு நீங்க இப்ப கொலசாமியா தான் தெரியுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பெரியவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்க, இந்த மருந்து எல்லாத்தையும் வண்டு கடிப்பட்டவங்களுக்கு முதல்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி பார்த்தா அந்த மருந்தையும் கொடுக்குறாங்க. அப்பதான் ஊர் பெரியவர் சொல்றாரு, ஐயா உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கையா அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பெரியவர் சொல்லவும், என்ன பெரியவரே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்கவும், ஐயா இந்த மருந்தை வண்டுகடிப்பட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக மிச்ச மருந்தை எங்க கொலசாமி சிறுமலை தெய்வம் எங்க காக்குற சாமி அங்கே இந்த மருந்தை வச்சு கும்பிட்டு அங்கே எப்பயும் இந்த மாதிரி மருந்தை கொண்டாந்து கொடுத்தா, ஏன்னா இதுவரை யாருமே இந்த மருந்தை பார்த்ததில்ல, பரம்பரை பரம்பரையா எத்தனையோ பேர் கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லி தொலைஞ்சு போனவங்க தான் மிச்சம், இப்படிப்பட்ட மருந்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க, சொல்ல போனா இது எங்களுக்கு தேவாமிர்தம் மாதிரி, இப்படிப்பட்ட தேவாமிர்தத்தை எங்க சிறுமலை தெய்வத்துக்கிட்ட வச்சு கும்பிட்டு அங்கே அருள்வாக்கும் நடத்துவோம் ஐயா, எப்பயும் வருஷ வருஷம் நடத்துவோம். அதே மாதிரி இந்த மருந்தை கண்டுபிடிச்சு போய் திரும்ப வரவங்களுக்கு நாங்க பரிவட்டெல்லாம் கட்டி பெரிய மரியாதைலாம் பண்ணுவோம் ஐயா. ஆனா இதுவரை யாருக்கு அப்படி பண்ணது இல்லையா, பண்ணணும்னு நினைச்சிருக்கோம், அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம். ஆனா கண்டுபிடிக்க போனவங்க அப்படியே போயிருவாங்கய்யா, திரும்ப வரமாட்டாங்க. அதான் எங்களுக்காக நீங்க கோயிலுக்கு மட்டும் வாங்கயா அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவர் கேட்கவும், சரிங்கய்யா இதுதானே உங்களுடைய வேண்டுதல், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், இங்க சாவித்திரி, சித்ரா, தாமரை எல்லாத்துக்கும் வண்டு கடிப்பட்டதுனால மருந்தெல்லாம் கொடுத்துட்டு எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க. அங்கே கோயிலுக்கு போகையில அப்பதான் ஊர் பெரியவர் சொல்றாரு, ஐயா இதுதான் எங்க சிறுமலை தெய்வம், எங்களை காக்கிற தெய்வம். ஆனா இன்னைக்கு எங்க காக்கிற தெய்வத்தை விட நீங்க தான் எங்க கண்ணுக்கு பெருசா தெரியுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பெரியவர் சொல்லையில, ஐயா என்ன பேசுறீங்க, தெய்வத்தோட போய் எங்களை ஒப்பிட்டு பேசுறதா? என்னதான் இருந்தாலும் அந்த தெய்வத்தோட இனங்கள் இருந்ததுனாலதான் நாங்க போய் அந்த மருந்து எடுத்துட்டு வர முடிஞ்சது. அந்த தெய்வம் மட்டும் எங்களுக்கு செவி சாய்க்காம இருந்திருந்தா நாங்களும் திரும்ப வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், அதுவும் சரிதாயா, எங்க கோயில்ல எப்பயும் இந்த மாதிரி விசேஷம் நடக்கையில அருள்வாக்கு சொல்லுவோம். எங்க ஊரு பெரிய அம்மா, வயசுலயே மூத்தவங்க, அவங்க தான் அருள்வாக்கு சொல்லுவாங்க. இந்த தடவை உங்க எல்லாத்துக்கும் அவங்க என்ன அருள்வாக்கு சொல்றாங்கன்னு பாப்போம். அதே மாதிரி அவங்க சொல்ற அருள்வாக்கு 100% உண்மையா இருக்குயா அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பெரியவர் சொல்லவும், சரிங்க உங்க ஊர் ஐதீகம் என்னவோ அதை நீங்க பண்ணுங்க, நாங்க இங்கேயே இருக்கோம் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்கையில அந்த ஊர் பெரிய அம்மா பார்த்தா வரல. என்ன அந்த ஊர் பெரியம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவர் கேட்கல, ஐயா அம்மாவுக்கு உடம்பு முடியல, அம்மா படுத்து கிடக்காக, அதனால அருள்வாக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவர்கிட்ட சொல்லவும், என்னது அருள்வாக்கு சொல்ல முடியாதா? நம்மளை நம்பி ஐயாவும் ஐயாவுடைய குடும்பமும் வந்திருக்காங்களே, அவங்க கிட்ட நான் இப்ப போய் என்னன்னு சொல்றது? ஐயா சிறுமலை, எப்படியாவது இங்க வந்திருக்கிற வயசுல மூத்தவங்களுக்கு யாருக்காவது அருள் வர சொல்லி அவங்க கிட்ட கண்டிப்பா அருள்வாக்கு நடத்தியே ஆகணும்யா, விசேஷம் நல்லபடியா முடிஞ்சாகணும். அருள்வாக்கு சொல்லி முடிஞ்சாதான் இங்க நடந்த விசேஷம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். நீ தாயா சிறுமலை, எப்படியாவது இங்க இருக்கிற பெரியவங்களுக்கு அருள் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவர் பார்த்தா சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் யாரும் எதிர்பாராதமா அப்பத்தாக்கு பார்த்தா சாமி வந்துருது. அப்பத்தாக்கு சாமி வந்து நாக்கெல்லாம் துரத்தி அப்பத்தா கத்தவும், இதை பார்த்துட்டு ராஜாங்க, மோகனா, சாவித்திரி, தாமரை, சித்ரா, தமிழ், சேது எல்லாத்துக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. அப்பத்தா பார்த்தா சாமி ஆடி அந்த ஊர் முறைப்படி அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களா வந்து அருள்வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊர் மக்களுக்கும் அப்பத்தா பார்த்தா அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா தமிழும் சேதுவும் வந்து நிக்கிறாங்க. அப்பதான் சேதுவையும் தமிழையும் பார்த்த அப்பத்தா, நீ நினைச்சது நல்லபடியா நடக்கும், உன் பிள்ளைக ரெண்டும் இந்த மண்ணை நல்லபடியா பாக்குங்க, உன் மனசுக்கு இன்னும் நீ நல்லா இருப்ப, தைரியமா இரு, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், இங்க சேதுக்கும் தமிழுக்கும் ஒண்ணுமே புரியல. என்ன சொல்லுது அப்பத்தா? ரெண்டு பிள்ளைய நல்லபடியா மண்ணை பாக்குங்களா, என்ன சொல்றாங்க? அது வந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்க வரையில, நான் ஒரு தடவை தான் சொல்லேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொன்னவும், அப்பத்தா வாயாலே பார்த்தா தமிழ் செல்விக்கு ரெட்டை பிள்ளை தான் பறக்கும் அப்படின்றத சொல்லிடுறாங்க. இதை கேட்டது சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை, சித்ரா எல்லாத்துக்கும் பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. என்னது ரெட்டை பிள்ளைய நல்லபடியா மண்ணை பாக்குங்களா? என்னது இது ரெட்டை பிள்ளையெல்லாம்? அவ வயித்துல ஒரு பிள்ளை தானே வளருது, கிழவி என்ன ரெட்டை பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு? அருள்வாக்குல எதுவும் வாய்க்கு தவறி சொல்லிருச்சா, இல்ல உண்மையிலேயே அவ வயித்துல ரெட்டை குழந்தை தான் வளருதா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரிக்கு பார்த்தா சந்தேகம் வருது.